Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
கப்பல்கள் மூலம் கடலில் கலக்கும் எண்ணெய் கசிவுகளை நீக்குவது மற்றும் கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டால் அதனை அணைப்பது தொடர்பாக கடலோர காவல் படையினர் சென்னை மெரினா கடற்கரையில் ஒத்திகையில் ஈடுபட்டனர். தேசிய எண்ணெய் கசிவு பேரிடர் தற்செயல் திட்டத்தின் கீழ் இந்த ஒத்திகை நடத்தப்பட்டது. கடலோர காவல்படை வீரர்கள் எண்ணெய் கசிவுகளை அப்புறப்படுத்துவதற்கான இயந்திரங்கள் கொண்டு 3 நிலைகளில் ஒத்திகை மேற்கொண்டனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.